என் ஒய்ஃபுக்கு என்கிட்ட லவ் சொல்ற வரைக்கும் நான் விஷுவல் இம்பேர்ட்னு தெரியவே தெரியாது.
எப்படி?
அவ்வளோ பெரிய சம்பவம் செஞ்சு விட்டேனே.
ஓ, நீங்க மீட் பண்ணலன்னு சொன்னா நேர்லயே மீட் பண்ணது இல்லையா?
நேர்ல மீட் பண்ணவே கிடையாது.
ஓ
ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க அந்த மாதிரி எங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே எங்களை வந்துட்டு விஷுவல் இம்பேர்டெல்லாம் ட்ரீட் பண்ண மாட்டான். இன்னொருத்தங்கிட்ட இவன் விஷுவல் இம்பேர்ட்னு என்னை ஐடென்டிஃபையும் பண்ண மாட்டான்.
ஓ
நார்மலா என் ஃப்ரெண்டு அவ்வளவுதான். அவரோட ரிலேஷன் வந்துட்டு இவங்க கூட வந்துட்டு பேசி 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 நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். மெசேஜ்லேயே சேட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ
ஏதாவது அவங்க வந்துட்டு பேசிட்டு இருக்கப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், எப்படி போயிட்டு இருக்க, வண்டியில போய்கிட்டு இருக்கேன், ரொம்ப கவனமா இருக்கணும், நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், வண்டியில போயிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். தெளிவா இருப்பேன் நான் அதுல.
ஆ
இன்னைக்கு கூட என் ஒய்ஃப் கூட நான் வண்டியில போயிட்டு இருக்கும்போது யாரு கூடயாவது நான் வந்துட்டு போன்ல பேசுறப்ப சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வண்டியில வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அவ என் ஒய்ஃப் முன்னாடி டேய் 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 வண்டியில பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்றா அப்படின்னு வந்துட்டு சொல்லுவா.
ஓ.